இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தரமற்ற மருந்துகள் கொள்முதல் வழக்கு எந்த விசாரணைக்கு தயார்? முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. சட்டமன்றம் முன்பு அமர்ந்து நரிக்குறவர்கள் தர்ணா, இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் அரசு மருத்துவமனைக்கு தரமற்ற மருந்து கொள்முதல் செய்த வழக்கில் எந்த விசாரணைக்கும் தயார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தேர்தல் துறையானது புதுச்சேரியில் தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணியை மேற்கொண்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள முப்பது தொகுதிகளிலும் வாக்காளர் தங்களது பெயர்களை சரிபார்ப்பதற்கான விண்ணப்பத்தை தேர்தல் அலுவலர்கள் கொடுத்து வருகின்றனர். இதில் இரண்டாயிரத்தி இரண்டில் பட்டியலில் வாக்காளர் பெயர் அல்லது அவரது தந்தை, தாய் உள்ளிட்டவர்களின் பெயர்கள் இருந்தால் அவர்களின் விவரங்களை தெரிவிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இரண்டு பட்டியலில் வாக்காளர் பெயர் இருந்தால் அவர் எந்த ஒரு சான்றிதழையும் கொடுக்க வேண்டியதில்லை. பல தொகுதிக்கு நாங்கள் நேரடியாக சென்று பார்த்தபோது மக்களுக்கு அதை எப்படி பூர்த்தி செய்வது என்று தெரியவில்லை. இதற்காக சிறப்பு முகாம் நடத்தப்படும் என தேர்தல் துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பட்டியலை ஆதாரமாக வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பட்டியலை வைத்துதான் அடுத்தடுத்த தேர்தலை நாம் சந்தித்துள்ளோம். தற்போதைய நடைமுறை வாக்கு திருட்டுக்கு வழிவகுக்கும். மத்திய தேர்தல் துறை மோடி அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. ஆகவே இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பணியை தேர்தல் துறை நிறுத்த வேண்டும் என தெரிவித்த அவர், புதுச்சேரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அரசு மருத்துவமனைக்கு தரமற்ற மருந்து வாங்கப்பட்ட விவகாரத்தில் என்னையும் இணைந்து பாஜக சேர்ந்த சிலர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். அப்போது சுகாதாரத்துறை அமைச்சராக மல்லாடி கிருஷ்ணராவ் இருந்தார். மருந்து வாங்குவது தொடர்பான கோப்பு என்னிடம் வராது. சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகம் வரையை அந்த கோப்பு முடிந்துவிடும். இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளதாகவும் இதில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் எனவும் நான் தெரிவித்திருந்தேன். இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இது தொடர்பாக எந்த விசாரணை நடத்தினாலும் நான் தயாராக இருக்கிறேன். தரமற்ற மருந்து வாங்கப்பட்ட விவகாரத்தில் எனக்கும் என் குடும்பத்தில் உள்ளவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது குறித்து எந்த விசாரணைக்கும் நானும் என் குடும்பத்தில் உள்ளவரும் தயாராக இருக்கும். சார்லஸ் மார்டினுடன் தொடர்பில் உள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என பாஜக மாநில தலைவர் கூறியிருந்தார். தற்போது வரை அவருடன் தொடர்பில் உள்ள அமைச்சர் ஜான்குமார் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இது குறித்து என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயபாலும் கேள்வி எழுப்பியுள்ளார். என்ஆர் காங்கிரஸை பலவீனப்படுத்தும் பணி பாஜக செய்து வருகிறது. மேலும் பாஜக மூன்று அணியாக செயல்படுகிறது. ஆட்சியை குறை சொல்பவர்கள் மீது பாஜக கைகோர்த்துள்ளது. இதற்கு முதலமைச்சரும் உடந்தையாக இருக்கிறார். வெளிப்படையாக அரசின் மீது குற்றச்சாட்டுவதை முதலமைச்சர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். பாஜக என்ஆர் கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணியாக உள்ளது. முதலமைச்சர் தேர்தலுக்கு தேர்தல் ஒரு தொகுதியில் நிற்பார். தான் போட்டியிட்டு வென்ற தட்டாஞ்சாவடியை முழுமையாக அவர் புறக்கணித்துள்ளார். மிகவும் பின்தங்கிய தொகுதியாக முதலமைச்சரின் தொகுதி உள்ளது. கூட்டணி குறித்து காங்கிரஸ் கட்சியின் தலைமை எந்த முடிவு செய்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஜெகத் ரட்சகன் புதுச்சேரியில் பல்வேறு கல்லூரிகள் வைத்துள்ளார். புதுச்சேரிக்கு அவர் புதியவரில்லை. அவர் புதுச்சேரியின் முதல்வர் வேட்பாளர் என திமுக சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிக்கவில்லை. எனவே அது குறித்து கருத்து ஏதும் இல்லை. எந்த விதத்திலும் ரங்கசாமியை ஆதரிக்கவில்லை. அவர் ஒரு மானங்கெட்ட அரசியல் செய்து வருகிறார் என தெரிவித்தார். புதுச்சேரியில் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் தங்களது பிள்ளைகளுடன் திடீரென சட்டமன்றம் முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அதே பகுதியில் வசித்து வரும் தங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் இதற்காக பலமுறை முதலமைச்சர், அமைச்சர், மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வலியுறுத்தியும் இதுவரை அவர்களுக்கான மனைப்பட்டா வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்தும் உடனடியாக மனைப்பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் தங்களது குழந்தைகளுடன் சட்டமன்ற வாயில் முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்போது கையில் மழையில் நனைந்த பிள்ளைகளின் புத்தகங்களை கையில் ஏந்தியபடி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த பெரியகடை போலீசார் சட்டசபை முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அங்கிருந்து கலைய செய்தனர்.
ஐயா ஐயா ரங்கசாமி ஐயா, இப்பதானே பட்டா வேணும்.
எங்க கையில பட்டா கொடுத்தா எங்களை பட்டா கொடுத்தா தான் போவோம். இங்கே இங்கே தான் சாவாடிக்கும், இங்கே உட்கார போறோம். என்ன இருக்குது? வீடு இல்லை, ஒன்றும் இல்லாத மழை பெஞ்சா அந்த புக்கெல்லாம் நனியுது. அந்த நனியோட எடுத்து போனால் புக்கத்துக்கு.
உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சர்வதேச அமைதி அறக்கட்டளை சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. உலக அமைதி தினம் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சர்வதேச அமைதி அறக்கட்டளை சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த அமைதி பேரணி புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் முன்பு தொடங்கி கடற்கரை சாலை வரை நடைபெற்றது. உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சமூகத்தில் அமைதி, ஒற்றுமை, மனிதநேயம் மற்றும் சகிப்புத்தன்மை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியின் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக அறக்கட்டளை நிறுவனர் குருமகான், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் இந்த பேரணியில் ஏராளமான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள், சமூக அமைப்பினர், தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டு பதாகைகளை கையில் ஏந்திபடி பேரணியாக சென்றனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அர்ஜுன சுப்புராய நாயக்கர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி விழா நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை அர்ஜுன சுப்புராய நாயக்கர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் கோமதி தலைமையில் அறிவியல் கண்காட்சி விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பள்ளி கல்வித்துறை இயக்குனர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி அறிவியல் கண்காட்சியினை தொடங்கி வைத்ததுடன் மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டார். ஆசிரியர்கள் மேரி ஜெசிந்தா, ரூபினி, ஆரோக்கியமேரி நடுவர்களாக பங்கேற்றனர். மாணவர்கள் அறிவியல், கணிதம், ஆங்கிலம், தமிழ், சமூக அறிவியல் என இருநூறுக்கும் அதிகமான படைப்புகளை செய்து காட்சிப்படுத்தினர். பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளின் படைப்புகளை பார்வையிட்டு கண்டு ரசித்தனர். பள்ளியின் வாயிலில் இருந்த டைனோசர் உருவம் மாதிரி வாக்குச்சாவடி, மூலிகை தோட்டம், கொசுவின் மாதிரி வடிவம், ஏவுகணையின் மாதிரி வடிவம் காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. இவ்வறிவியல் கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை அறிவியல் ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஆசிரியர்களும் ஊழியர்களும் மற்றும் மாணவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட நல்லூர் ஏரிக்கரை முதல் நல்லூர் குச்சிப்பாளையம் வரை ரூபாய் பதினொன்று புள்ளி இரண்டு மூன்று லட்சம் செலவில் தார் சாலை அமைக்கும் பணியினை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட நல்லூர் ஏரிக்கரை முதல் மேற்கே நல்லூர் குச்சிப்பாலம் வரை ரூபாய் பதினொன்று புள்ளி இரண்டு மூன்று லட்சம் செலவில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். விழாவிற்கு புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஒப்பந்ததாரர் தினேஷ், புதுச்சேரி ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், நல்லூர் மற்றும் நல்லூர் குச்சிப்பாளையம் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருநள்ளாற்றில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட முதியோர்கள், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள் உள்ளிட்ட பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் புதுச்சேரி அரசின் உதவித்தொகைக்கான அடையாள அட்டைகளை சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கினார். முன்னதாக பேசிய ஜி என் எஸ் ராஜசேகரன் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும், சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்பும் தற்பொழுதும் தொடர்ந்து செய்து வருவதோடு வருங்காலங்களிலும் சிறப்பாக மக்களுக்கான திட்டங்களையும் செயல்படுத்துவோம் என்று தெரிவித்தார். தேர்தலின் போது பலர் நாம் தேர்தலுக்கு பிறகு திருநள்ளாற்றில் இருக்க மாட்டோம் என்று தெரிவித்தனர். ஆனால் தற்போது வரை நாம் எங்குதான் இருக்கிறோம், இப்படி கூறியவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என தெரிவித்தார். வரும் பதினான்காம் தேதிக்குள்ளாக அனைவருக்கும் இந்த உதவித்தொகை வந்து சேரும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர், திருநள்ளாறு பகுதி பொதுமக்கள், பயனாளிகள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தரமற்ற மருந்துகள் கொள்முதல் வழக்கு எந்த விசாரணைக்கு தயார்? முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. சட்டமன்றம் முன்பு அமர்ந்து நரிக்குறவர்கள் தர்ணா, இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.